ஏய் கோயிலா, என்ன பண்ணிட்டுக்கிறா?
வெங்காயம் உரிச்சிட்டு இருக்க தெரியல உனக்கு. என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன
கீழே கமுந்துட்டு இருந்தா வெங்காயம் வச்சு நெட்டுக்கிட்டு தலையில் நின்றுக்கிட்டே போயிருவியா?
ஏ, திமிரா?
அப்படின்னா காலையில் ஒரு டீயை கூட வச்சு தர மாட்டேன் எனக்கு. உனக்கு அப்படி என்ன வேலை மாதிரி ஒரு கா ஒரு டீ வச்சு தர மாட்டேன் உனக்கு?
தொலை கிளன்னு பேசினா டென்ஷன் ஆயிடுவேன் நான் சொல்லிட்டேன்.
பின்ன அப்படி தான் பேசுவோம் உன்னையா. காலையில் எழுந்திரிச்சு ஒரு டீ குடிப்பான்னு தெரியாது உனக்கு? ஒரு
ஏன் நான் போற எதுலயும் மறந்துட்டு போயிட்டேன்.
நீ எதுலையோ போ, நீ ராக்கெட்டில் போ, ஃப்ளைட்டில் போ, எல்லாத்துலேயும் போ, ஒரு டீ வச்சு தர மாட்டே நீ.
உனக்கு புரியுதா இல்லையா? கண்ணு வேற எரியுது. மறந்துட்டு போயிட்டேன், ஞாபகம் இல்ல, சரியா?
என்ன உனக்கு மார்க்குதா தெரியல எனக்கு.
சும்மா வந்து ராவடி தெரியாத.
ஆ
ஏன் சார் நான் தான் வச்சு வச்சுட்டு போகல, மறந்துட்டேன். ஏன் உன்னால வச்சு குடிக்க முடியாதா?
நான் அவசர அவசரமாக கிளம்ப தெரியாது உனக்கு? டெய்லி நான் அவசர அவசரமாக கிளம்ப தெரியாது உனக்கு? ஒரு டீ கூட வச்சு வச்சுட்டு போக மாட்டே நீ.
நீ அவசர அவசரமா கிளம்புறியா?
அப்படின்னா நான் எங்கடா டீ வச்சுட்டு நான் போய் டீ தொலை வரேன், டீயெல்லாம் ஒன்றும் இல்லை.
நான் ஏழரைக்கு நான் வெளியே போயிருக்கணும், அப்பதான் அந்த பஸ்ல போவோம்.
என்ன ஏழரைக்கு போகிறேன், நீ ஏழே முக்காலுக்கு போ.
தா இந்த திமிர் பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காத, சரியா?
திமிரு பேச்சு பேசுகிறாங்க உங்கள்கிட்ட, திமிரு பேச்சு வேற.
திமிரா எப்ப பாரு இதே வேலை பழப்பு தான்.
ஆனால் எப்போ பார்த்த ஒரு டீ வைக்க கூட உனக்குலாம் முடியாது உன்னால.
டீ வைக்க மறந்துட்டேன், சரியா? முடியாதுலாம் சொல்லிட்டு
என்ன மறந்துட்டா நீ?
சொல்லிட்டு போ. ஓவரா பேசிட்டு இருக்க
என்ன ஓவராக பேசிட்டுக்கிறா?
சொல்லிட்டேன்.
ஆ
நான் மறந்துட்டு போயிட்டேன். உன்னாலே வச்சு கொடுக்க ஒரு நாள் வச்சு கொடுக்க முடியாதா?
சரி, நீ மறந்துட்டு போயிட்டுனா டீ வைக்கலன்னு என்கிட்ட சொல்லிவிட்டு போகலாம்ல. நான் படுத்துட்டு இருக்கிறேன், நீ டீ வச்சிருப்ப நம்பிக்கையில் தான் நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருக்கிறேன்.
எனக்கு ஞாபகம் இருந்தா நான் வச்சுட்டே போயிருப்பேன், சரியா?
ஆ நீ வச்சிருக்கிற தமிழ் நான் எந்திரிச்சு அவசர அவசரமான டீ குடிச்சு பாத்ரூம் போகலான்னு போகிறேன்.
எனக்கே ஞாபகம் இல்ல.
எனக்கு போகிறான்னு போகிற டீ இல்லை ஒன்றும் இல்லை. நீ எவ்வளோ காண்டாகுது எனக்கு.